My dear friends, இந்த ப்ரோக்ராமில் உங்களை பார்க்குறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 84:11 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். My dear friends, இந்த வசனத்தின்படி உத்தமமாய் நடக்கிறவன் அப்படின்னு நம்ம வேதத்தில் பார்க்கும்போது யாரை குறிக்கிறது? சங்கீதம் 119:1 நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கும்போது உத்தமன் அப்படின்ட்டு நம்ம அழைக்கப்படுகிறோம். வேதத்துல தானியேலோட வாழ்க்கையில நிறைய சோதனைகள் வந்தது. அவருடைய ஜீவனுக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, நான் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாக இருப்பேன் அப்படின்ட்டு அவர் எல்லா சூழ்நிலையிலையும் அவருடைய விசுவாசத்தை விட்டு கொடுக்காம அவர் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாக இருந்தார், நீதிமானாக வாழ்ந்து கொண்டார். ஆண்டவரை மட்டும் நம்பி அவரை ஆராதிச்சு ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தார். இது நிமித்தம் ஆண்டவர் தானியேலுக்கு நிறைய வரங்களை கொடுத்து ஆண்டவர் அவரை ஆசிர்வதித்தார். இதை மற்றவங்கெல்லாம் பார்த்து ஆச்சரியம் அடைந்தார்கள். ஏற்ற காலத்துல ஆண்டவர் அவரை உயர்த்தி அந்த ராஜ்யத்துல ஒரு உயர்ந்த பதவியில் ஆண்டவர் ஒரு அதிகாரியாக வைத்தார். இதை நம்ம பார்க்கும்போது தானியேல் உத்தமமாக இருக்கும்போது அவருக்கு இம்மீடியட்டா எல்லா ஆசிர்வாதமும் எல்லா நன்மைகளும் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அவரும் அவரோட வாழ்க்கையில நிறைய சோதனைகளை நிறைய கஷ்டங்களை கடந்து சென்றார். இதே போலதான் நீங்க சொல்லலாம், நான் உத்தமமாக வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னோட நன்மை எப்போ வரும், எனக்கு அதோடைய பலன் எப்போ வரும், உயர்வு எப்போ வரும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கலாம். தானியேலுக்கு எப்படி ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உயர்த்தி வைத்து அவரை ஒரு அதிகாரியாக வைத்தாரோ, அதே போல உங்க வாழ்க்கையிலையும் உங்களுடைய உத்தமத்தை பார்த்து ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவார். எந்த நன்மையும் ஆண்டவர் உங்களுக்கு தராமல் இருக்க மாட்டார். ஸோ இன்றைக்கு நீங்க உத்தமமாக வாழுங்க. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீங்க வாழும் பொழுது ஆண்டவர் உங்களை நிச்சயமாக கனம் பண்ணுவார். ஸோ இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தைரியமாக இருங்க. அவருடைய வார்த்தையின்படி உங்க வாழ்க்கையை நடத்துங்க. இப்பொழுதும் நம்ம ஜெபிப்போமா? ஏசப்பா, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். யாரெல்லாம் நான் நீதிமானாக வாழ்கிறேன், உத்தமமான வாழ்க்கையை வாழ்கிறேன், ஆனால் எனக்கு எப்போ என்னோட ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு காத்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீ பாருமப்பா. அவர்களுக்கு உம்முடைய ஆறுதலை தாரும் சுவாமி, உம்முடைய தைரியத்தை தாரும் சுவாமி. ஏற்ற காலத்தில் நீர் அவர்களுக்கு கனத்தை தாரும் அப்பா, அற்புதத்தை செய்யும் சுவாமி, சுகத்தை தாரும் அப்பா, விடுதலை தாரும் அப்பா, நீதியை செய்யும் சுவாமி. தானியேலுக்கு நீர் எப்படி செய்தீரோ அதே போல உம்முடைய பிள்ளைகளுக்கும் நீர் செய்யும் அப்பா. நீர் அவர்கள் கூடவே இருந்து அவர்களை விசாரித்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களை வழி நடத்தும் அப்பா. இந்த நேரத்திலையும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய தெய்வீக சமாதானம் அவர்களுக்குள் இறங்கட்டும் அப்பா. ஏற்ற காலத்தில் அந்த பலனை அவர்கள் பார்க்கட்டும் அப்பா. எல்லா நன்மைகளும் அவர்களுக்கு வந்து சேரட்டும் சுவாமி. அதை பார்த்து உமக்கு சாட்சியாக நிற்கட்டும் சுவாமி. அதை சொல்லி அவர்கள் சாட்சியாக நிற்கட்டும் அப்பா. அவர்களை ஆசீர்வதி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.